ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டு கூடையும் ஒரு ஆர்டர் கூடைங்க. இது வந்து நெல்லிக்காய் நாட்டு. இதில் வந்து நீளம் 27 இருக்குங்க, அகலம் வந்து 15. ஒன்று சாண்டல் இது பண்ணிக்கோங்க, சாண்டலில் அந்த மாதிரி பண்ணிவிட்டு போடுங்க. ஒன்று வந்து நம்ம சிங்கிளாக போட்டால் இந்த மாதிரி கலரில் வரும். நம்ம இந்த மாதிரி பேட்டர்னில் போட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ஆர்டர்ஸு. இது ரெண்டு கூடயும் மகாராஷ்டிரா போகுதுங்க. 15 அகலம் வச்சுக்கோங்க. நீளம் வந்து 27 வச்சுருக்கேன். ஹைட் வந்து நல்லா பெரிய கூடையாக வரும் பாருங்கள். ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா தாராளமாக இருக்கும். 15 வருஷம் வச்சோம்னா நமக்கு ஓகேங்க. ஹேண்டில் வந்து ஹூக்ஸ் மாடல் ஹேண்டில் போட்டிருக்கிறேன். இது வந்து மூடி போட்ட கூடை, ப்ளூ அண்டு கோல்டுங்க. எல்லாம் சன் பிராண்டில் இருக்கிற ஒயரு. இது வந்து நீளம் வந்து 30ங்க, அகலம் வந்து 14, ஹைட்டில் வந்து 27 போட்டு மேலே மூடி வந்து வெல்க்ரோ வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒன் சைடு 8, ஒன் சைடு வந்து 9 போட்டு க்ளோஸ் பண்ணணும். அப்போ வெல்க்ரோ வைக்க பட்டன் நம்ம மேக்னெட் பட்டன் வைக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நம்ம வந்து ரெண்டு பக்கமும் போட்டிருப்போம். க்ளோஸ் பண்ணுறது பாருங்கள், உள்ளார ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுருப்பேன். ஹேண்டில் வந்து இதுக்கு உள் ஒயர் 4 ஒயர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ரெண்டு இதில் ரெண்டு ஹேண்டில் போட்டிருக்கிறேன். 3 இது வந்து 3 ஒயர் ஹேண்டில் மேலே உள்ளார ஒரு 3-4 ஒயர் கொடுத்துருப்பேன். இந்த கூடை அந்த கூடையாக ரெண்டு கூடைங்க. அப்புறம் வந்து சாதாவில் இருக்கிற ப்ளைனில் வர்ற கூடை ஒரு 22க்கு 11 அந்த மாதிரி வர்ற கூடைங்க ஒரு 5 கூடை. இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டர். இது அவங்களது மகாராஷ்டிரா போகிறது. இந்த மாதிரி உங்களுக்கும் கூட தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த லாங் ஹேண்டில் வச்சோம்னா இதுக்கு இந்த இடத்துல வச்சோம்னா போதும், ஓகே. நல்ல பெரிய கூடையாக வந்துருக்கு பாருங்கள். ரெண்டு கூடையுமே அவங்க கேட்ட மாடல், அவங்க கேட்ட கலர்ஸுங்க. ஹேண்டில்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலராக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டர்ஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.